ஹை ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் வருன்றதுனால எல்லாருமே திருப்பதிக்கு போக விருப்பப்படுவாங்க. ஆனால் மூத்த குடிமக்களுக்கு வயது முதிர்ந்த காரணமாக அதிக நேரம் வரிசையில் நின்று போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்காக திருப்பதி தேவஸ்தானம் ஒரு அருமையான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அவங்க வய வரிசையில் நிற்காம நேராக பெருமாளை தரிசனம் செய்கிறதுக்காக திருப்பதி தேவஸ்தானம் வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே அவங்க தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர்ற மாதிரி ஒரு சிறப்பான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க ஐடி ப்ரூஃப் அப்புறம் அவங்களோட அந்த எவிடன்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போய் திருப்பதி தேவஸ்தானத்தில் காட்டிட்டு வர்றப்ப அவங்களுக்கு வரிசையில் நிற்காம தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் திருப்பதி தேவஸ்தானம் சிறப்பாகவும் நல்ல முறையிலையும் செஞ்சு பெருமாள் தரிசனத்தை அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு வெளியில் வர்ற மாதிரி அவங்களுக்கு அருமையான ஏற்பாடை செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. தினமுமே காலையில் பத்து மணிக்கும் மதியம் மூணு மணிக்கும் இந்த தரிசனம் பெரியவங்களுக்காக திருப்பதி தேவஸ்தானம் ஏற்பாடு செஞ்சுருக்கு. எந்த ஒரு வரிசையிலையும் அவங்க காத்துட்ருக்க வேண்டாம், எந்த ஒரு படிக்கட்டும் ஏற வேண்டாம். முடியாதவங்க பேட்டரி கார் மூலமாக வரிசையில் நிற்காம படிக்கட்டு ஏறாமல் நேராகவே பெருமாள் தரிசனத்துக்காக அவங்கள தேவஸ்தானம் அழைச்சிட்டு போய் பத்திரமா அவங்களுக்கு சிறப்பாக தரிசனம் பண்ணி வச்சு வெளியில் நல்ல முறையில் அனுப்பி வைக்கிறதா சொல்லி போயிட்டு வந்தவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெருமாள் தரிசனத்தை சிறப்பாக செஞ்சு கொடுக்குற திருப்பதி தேவஸ்தானம் அரை மணி நேரத்தில் அந்த தரிசனம் கிடைக்கிறத எல்லாருமே பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அவசியம் இந்த மாதிரி எல்லா எவிடன்ஸோடவும் தேவஸ்தானத்தில் போய் ப்ரூஃப்லாம் காட்டி அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு அந்த தரிசனத்தை பண்ணிட்டு திருப்பதி பெருமாளை சிறப்பாக சேவிச்சுட்டு வரலான்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவசியம் இந்த மாதிரி இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு அவசியம் இந்த மாதிரி முயற்சி செஞ்சு பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. திருப்பதி பெருமாள் தரிசனம் எல்லாருக்கும் ரொம்ப நிறைவையும் மனசு சந்தோஷத்தையும் தரும். அதனால் அவசியம் ஒரு முறை பெரியவங்க இந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது.